வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது பழங்களை வச்சு எப்படி ஒரு ஐஸ் லோலி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி, கிவி, தண்ணி, இந்த ப்ளூபெர்ரி. முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் துப்புரவு செய்த பழங்களை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு ஸ்ட்ராபெரியை நாங்கள் சும்மா ஒரு 3 நாளாக இப்படி சின்ன நாளாக வெட்டி விட்டோம்னா எங்களுக்கு அடிச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் நாளாக வெட்டி கொள்ளுவோம். நாங்கள் கிவியை வெட்டி கொள்ளுவோம்.
நாங்கள் வந்து இதில் வந்து எந்த கலரோ அல்லது சீனியோ, இனிப்புக்கு எதுவும் சீனியோ எதுவுமே நாங்கள் சேர்க்கையில, பால் ஒன்றுமே நாங்கள் சேர்க்கையில. தனியாக பழமும் அதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு அடிச்சு கொள்ள போகிறோம். ஏன்னா அடிபடாமல் இருக்கும் தானே, அதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் விட்டு தான் நாங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல நாங்கள் இதை அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் இதுக்குள்ளே போட்டு அடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் கலர் கலந்துராம தனித்தனியாக தான் நாங்கள் போட்டு கழுவி போட்டு தான் ஜூஸ் பண்ணணும். இப்போ நான் கிவியை போட்டுக்கொள்ள போகிறோம். கிவி பழத்துக்கு நாங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை, அப்படியே நாங்கள் சேர்க்காமையே அடிச்சு கொள்ளுவோம். இந்த பழங்களை நாங்கள் தனித்தனியே தான் அடிச்சு எடுக்கணும். ஆனபடியாக கழுவி போட்டு நாங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு கலர் வந்து கலப்படாமல் இருக்கும்.
இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் ஐஸ் லொலி அச்சுக்குள்ளே விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அச்சுக்குள்ளே விட்டுட்டோம். இனி வந்து ஐஸ் லொலிக்கான மேல் கைப்பிடியை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இதை ஃப்ரீசருக்கு வச்சுக்கொள்ளுவோம். ஃப்ரீசரில் வந்து நாங்கள் 3 ஹவர்ஸ் அப்படி வச்சோம்னா எங்களுக்கு ஐஸ் லொலி ரெடி ஆயிடும். பாருங்க, இப்போ ரெடி ஆயிட்டு நான் வச்சு 3 ஹவர்ஸ் ஆயிட்டது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் நல்லா குளிர்ந்த தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தண்ணிக்குள்ளே நாங்கள் இப்போ இந்த ஃப்ரீசருக்கு வச்செடுத்த ஐஸ் லொலியை வச்சுக்கொள்வோம். ஒரு 5 அல்ல ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா காணும். வச்சு போட்டு இதை ரெண்டு சைட்டாலையும் இழுத்து அப்படியே நாங்கள் எடுத்தோம்னா எங்களுக்கு வந்துடும். பாருங்க, இதில் வீடியோவில் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷத்தால் நான் இப்போ எடுக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டது. பாருங்க, ஸ்ட்ராபெரி எப்படி சிவப்பு கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் அன்னாசி பழம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த ஐஸ் லொலி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நாங்கள் இதில் கலக்கையில் கலரோ தண்ணியோ பால் அப்படி கலக்கையில் இயற்கையான பழத்திலேயே அடித்து நாங்கள் செய்த ஐஸ் லொலி தான் இதில் இருக்குது. இதை கூடுதலாக சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாங்கள் இப்படி செய்து ஆரோக்கியமாக எங்களை வீட்டு பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.